அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள ராமசாமிபுரத்தை சேர்ந்தவர்தான் பாஸ்கர். இவர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் பழம் வியாபாரம் செய்து வருகிறார். இந்த இளைஞருக்கும் அவரது உடன் பிறந்த சகோதரருக்கும் முப்பத்தைந்து வயதை கடந்த நிலையிலும் திருமண மரம் கைகூடாமல் இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் பாஸ்கருக்கு தெரிந்த ஒருவர் மூலம் சாத்தான்குளத்தை சேர்ந்த திருமண புரோக்கரான மூக்காண்டி என்பவர் அறிமுகமாகியுள்ளார். அவர் நாகர்கோயிலை சேர்ந்த திருமண பெண் புரோக்கர் மூலமாக தஞ்சாவூரை சேர்ந்த ஆதரவற்ற இளம்பெண் உள்ளதாக கூறி அவரது புகைப்படத்தை பாஸ்கரிடம் காட்டி திருமணம் செய்து கொள்கிறீர்களா எனவும் கேட்டிருக்கிறார். அந்த பெண்ணின் பெயர் மகேஸ்வரி என்று கூறி புகைப்படத்தையும் காட்டியிருக்கிறார். புகைப்படத்தை பார்த்த நைன்டிஸ் கிட்ஸான இளைஞர் திருமண ஏக்கத்தில் உருகி போனார். ஆதரவற்ற பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவளை திருமணம் செய்து கொள்கிறேன் என முன் வந்திருக்கிறார் பாஸ்கர். இதையடுத்து நாகர்கோயிலை சேர்ந்த திருமண புரோக்கர் மூலம் தஞ்சையை சேர்ந்த ஆதரவற்ற இளம்பெண்ணான மகேஸ்வரிக்கும் இந்த இளைஞருக்கும் திருமண ஏற்பாடுகளை செய்துள்ளனர். இந்த திருமணத்திற்காக தரகர்கள் இருவருமே நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றும் கொண்டனர். திருமணத்திற்கு தயாரான இளைஞர் அந்த பெண்ணிற்கு தேவையான சேலை, சுடிதார் உள்ளிட்ட ஆடைகளை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து அனுப்பியும் இருக்கிறார். கடந்த இருபதாம் தேதி காலை திருச்செந்தூர் சிவன் கோவில் பின்புறம் உள்ள துர்க்கை அம்மன் கோவிலில் வைத்து நான்கு கிராமில் தங்கத்தில் தாலி வாங்கி கட்டி எளிமையாக திருமணமும் செய்து கொண்டுள்ளார். தொடர்ந்து தான் புதிதாக கட்டியிருந்த வீட்டிற்கு இளம்பெண்ணை அழைத்து வந்திருக்கிறார். இரண்டு நாட்கள் அந்த இளம்பெண் இளைஞருடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை வீட்டிற்கு சமைப்பதற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி வருவதாக கூறி திருச்செந்தூருக்கு அந்த பாஸ்கர் சென்றிருக்கிறார். திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டில் மனைவி இல்லாததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்த போது அவரை பார்க்கவில்லை என கூறியிருக்கிறார்கள். எங்கு போனார் என யோசித்துக் கொண்டிருந்த போதுதான் வீட்டிலிருந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் புதிதாக வாங்கிய துணிகளையும் காணாததை பார்த்திருக்கிறார். மேலும் அந்த பாஸ்கருடைய செல்போனில் திருமண கோணத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் அளித்திருக்கிறார். அவர்களது திருமண புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் அந்த பெண். இதையெல்லாம் செய்தது மகேஸ்வரிதான் என்பதை புரிந்து கொண்ட அந்த இளைஞரோ மனம் நொந்து போனார். முப்பத்தைந்து வயதிலான முப்பத்தைந்து வயதான திருமணமாகி இரண்டே நாட்கள் கூட நீடிக்கவில்லையே என விரக்தியடைந்த அவரோ இது குறித்து திருமண புரோக்கரான மூக்காண்டியை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசி குழப்பியிருக்கிறார். தன்னை ஒரு கும்பலே கூட்டு சேர்ந்து திருமண மோசடி செய்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டவர் நேராக திருச்செந்தூர் தாலுகா காவல் நிலையத்துக்கு சென்று திருமண மோசடி புகாரை அளித்திருக்கிறார். ஆதரவற்ற பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை என ஆசை ஆசையாக திருமணம் செய்து கொண்டு நைன்டி கிட்ஸ் திருமண சாபத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்ற இளைஞரின் கனவில் இடியை இறக்கிவிட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார் அந்த புதுமண பெண்ணான மகேஸ்வரி.